மயங்க் யாதவ் எங்களுடைய ரோல்ஸ் ராயல்ஸ் பவுலர். சிமிலராக நாங்கள் எப்படி ஆலன் டோலரை வந்து ரோல்ஸ் ராயல்ஸ் அப்படின்னு கூப்பிட்டோமோ, அதே போல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மயங்க் யாதவும் ஆகிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் தான் எங்கள் எல்எஸ்ஜியோட ரோல்ஸ் ராயல்ஸாக இருக்கார். அவரோட இன்ஜுரி சரியாகி அடுத்த சீசனில் ஃபுல்லாக ஃபிட் ஆகினார்னா அவர் தான் எல்எஸ்ஜியோட எக்ஸ் ஃபேக்டராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜான்டி ரோட் சொல்லியிருக்காரு. rohitsharma ஆக்ஷனில் வந்தார்னா L S G அவரை welcome பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு சிறந்த பிளேயர். அது மட்டும் இல்லாமல் எல்லா டீமுமே அவரை எடுக்கணும் தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ரோஹித்தை பற்றி ஜான்டி ரோட்டுக்கு முன்னாலே தெரியும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜான்டி ரோட் வந்து மும்பை இந்தியன்ஸுக்காக ஃபீல்டிங் கோச் பண்ணும்போச்சில் ரோஹித் சர்மா தான் கேப்டனாக இருந்தார். யாருக்கு தான் ரோஹித் சர்மா வேண்டாம்னு தோணும்? அஞ்சு கப் அடித்த கேப்டனை கண்டிப்பாக ஏதாவது ஒரு டீம் எடுப்பாங்க. ரோஹித் ஆக்ஷன் வந்தார்னா எந்த டீமில் அவரை எடுப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நிறைய வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபு எல்லாமே பண்ணி வச்சுக்கோங்க. டாடா பாபாய், சி you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.